முனைவர் யாழ் ராகவன் எழுதிய ஸ்ரீமுருகன் டாக்கீஸ் என்ற சிறுகதை நூல். இந்த புத்தகம் ஏஎம் புக் ஹவுஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அருமையான ஒரு சிறுகதை நூல். இதில் வந்து பதினைந்து சிறுகதைகள் இருக்குது. எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த புத்தகத்தினுடைய பக்கங்கள் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு. இதனுடைய விலை வந்து நூற்றி எழுபது ரூபாய். மிகச்சிறந்த சிறுகதை நூல். சிறுகதை மிக அருமையாக எழுதியிருக்கிறார் முனைவர் யாழ் ராகவன். அவர் ஏற்கனவே நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தினுடைய மதிப்புரையை இப்பொழுது காண்போம்.
சிறுகதை நூல். இது வந்து முன்னாலே பின்னாலே ரெண்டு பக்கமே அந்த முருகன் டாக்கீஸோட அந்த அந்த காலத்தில் முருகன் டாக்கீஸ் எப்படி இருந்துச்சுங்கிற படத்தை அந்த சுருளிக்கு போகும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த தேட்டர் இருந்திருக்கும். அந்த மாதிரி அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு கதையுமே மண் சார்ந்த கதைகளாக இருக்குது. அதாவது ஒரு மணி ஒரு எப்படி இருந்தாங்க எப்படி இருந்த அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஒவ்வொரு ஒவ்வொரு கதையும். அந்த முருகன் டாக்கீஸில் வரக்கூடிய ஒவ்வொரு கதையுமே மண் சார்ந்த எளிய மனிதன், சாதாரண மனிதன் சார்ந்த கதையாக இருக்குது. சம் அவர் நேரடியாக சந்தித்த விஷயங்களை தான் இதில் எழுதியிருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு நம்மளாம் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது இதெல்லாம் கவனிச்சிருப்போமா, ஒரு சினிமா தேட்டருக்கு போயிருக்கும்போது இதெல்லாம் நம்ம கவனிச்சிருப்போமா அப்படின்னா அவருக்கு கவனிச்சிருக்கிறாரு. சந்தைக்கு போகும்போது ஒன்றை கவனிச்சிருக்கிறாரு, ஒரு இதுக்கு போகும்போது கவனிச்சிருக்காரு. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு கதையா புனை ஒரு ஒரு பேரை மாத்திட்டு கேரக்டர் பேரை மாத்திட்டு கதையா எழுதியிருக்கிறாரு. அப்படி எழுதியிருக்கிற நிறைய கதைகள் எழுதியிருக்கிறாரு. இது ரெண்டே ரெண்டு கதையை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இது சொல்றேன். முருகன் டாக்கீஸை பத்தி முதல்ல சொல்லிடுறேன். இந்த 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 சினிமா தேட்டர் வந்து அந்த சுத்தி இருக்கிற ஏரியாவில் இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்குமே ஒரு பொழுதுபோக்கு இடம்னா அந்த சினிமா தான். அந்த காலத்துல ஒரு செகண்ட் ஷோ போகணும்னா சைக்கிளில் போறது எவ்வளவு ஒரு நினைச்சு பாருங்க. அதுவும் ஒரு ஆள் பின்னால உட்காந்துட்டு இன்னும் அதை இதில் எழுதியிருக்காரு. படிக்கும்போது அப்படியே இப்போ அவ்வளோ நல்லா இருக்கு. முன்னால போகும்போது நான் ஓட்டுறேன்டா, வரும்போது நீ ஓட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ போகும்போது ஓட்டுறது ஈஸி, அங்கே படம் ஆஹ் அது இப்போ வரும்போது ஓட்டும் போது இருட்டாயிரும். இருட்டாகும்போது ஒரு ஒரு லேசாக ஒரு அச்சம் தூக்கமும் வந்துடும். அதை சொல்லியிருக்காரு. ஒரு அதாவது அந்த ஒரு ஒருவர் வந்து தேனியோ தேனி பிரதான சாலையில இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து ச சைக்கிளில் வர்றாரு. சைக்கிள் தக்காளி வித்துட்டு வர்றாரு தக்காளி வித்துட்டு வர்றாரு.
என்ன செல்லையா நீங்க எம்ஜிஆர் செல்லையான்னு சொல்லுவாங்க. என்ன செல்லையா நீங்க இப்படி தக்காளி வித்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, அதை ஏன் கேட்குறீங்க, தேட்டர்லாம் இதான பிறகு நாங்கள் என்ன செய்ய முடியும். அந்த தேட்டரை வச்சே அவருடைய நாற்பத்தஞ்சு செல்லையான்ற கேரக்டர் காமிச்சிருக்காரு. அந்த தேட்டரை வச்சே நாற்பத்தஞ்சு வருஷம் அந்த தேட்டர்லயே அவர் வாழ்க்கை ஓடி இருக்கு. ஒரு சாதாரண மனுஷன் தான். படப்பெட்டி எடுத்துட்டு வருவாராம். படப்பெட்டி எடுத்துட்டு வர்றது, அதுக்கடுத்து டிக்கெட் கிழிக்கிறது, அங்கே டிக்கெட் கொடுக்குறது. தீபாவளி பொங்கலுக்குலாம் நம்ம டிக்கெட்டு கிடைக்கலன்னா அங்கே இருக்க பெரிய மேனேஜர் அவ்வளோ போய் பார்க்கறது கிடையாது. ஏ செல்லையா நாலு டிக்கெட் அடியா எனக்கு எடுத்து வச்சுட்டு நாலு பேர் வரோம் நாங்கள் அப்படின்னு சொன்னோன்னே எடுத்து அதை பெரிய பெருமையாக கொண்டு கொடுப்பாரு. எம்ஜிஆர் மாதிரி ஒரு துண்டு போட்டுக்கிட்டு வரோம். எம்ஜிஆர் படம்னா அந்த படத்தை கொண்டு பட படப்பெட்டி கொண்டு வரணும்னா மேனேஜர்கிட்ட மன்னாதி மன்னன் ஒரு தடவை வந்துச்சான் இந்த படம் இந்த தேட்டருக்கு. அப்போ சொல்லிட்டு மேனேஜர் சண்டை போடுறாராம், நான் குதிரை வண்டியிலே வச்சு படத்தை கொண்டு இதை கொண்டு வருவேன், நான் குதிரை வண்டியில வச்சுதே நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சண்டை போட்டு காசு வாங்கிட்டு போய் குதிரை வண்டி எடுத்து அந்த படப்பெட்டியை வச்சு கொண்டு வந்தாராம். ஒரு ஒரு தடவை படம் ஓடி இது பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்ரேட்டருக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகி இப்போ இது பண்ணிட்டார் போல. அந்த படத்தை ஆப்ரேட்டர் மாதிரி சுத்தி அந்த அங்கே அந்த மக்களை இது பண்ண விடாம அதை அதையும் செஞ்சிருக்காரு. அந்த ஓட்டமும் தெரிஞ்சிருக்கு அவருக்கு, ஆப்ரேட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, போய் முறுக்கு அந்த இதெல்லாம் விற்போம் விற்பாங்க, அதையும் செய்வாராம். எல்லாமே அங்க ஏ டு ஜெட் அவர் தான். அந்த சினிமா அந்த தேட்டருடைய அத்தனை எழுதியிருக்கிறாரு. அந்த மூத்திர வாடை, அந்த முறுக்கு, அந்த இடத்துக்குள்ள நம்ம ஒரு அந்த காலத்துல சிகரெட்டு புகை பிடிக்காதீர்கள்னு நம்ம இதுலயே போடுறாங்க. அப்பெல்லாம் புகை பிடிச்சிட்டு தான் உள்ள இருப்பாங்க. எம்ஜிஆர் வர்றாங்கன்னா போயா வரும், அப்படித்தானே இருக்கும். நானும் வந்து அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரி. அந்த தேட்டருக்குள்ள ஒரு பயங்கரமா யூரின் வாடை அடிக்கும், ஆனால் முறுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்போம், சாப்பிட்டு தானே இருப்போம். அதெல்லாம் அந்த அந்த கதைலாம் நல்லா அந்த அந்த ஒரு கதையில அவ்வளோ அழகா செல்லையாவை பற்றி சொல்லி அவர் அவர் சொல்ற மாதிரி செல்லையா வந்து அந்த கதையை சொல்ற மாதிரி இப்படிலாம் இருந்தோம் இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காலகட்டங்கள் படங்கள்லாம் அங்கே நல்லா பிச்சுட்டு ஓடும், நல்லா ஓடும். அதில் வந்து இந்த அந்த ஒரு ஆங்கில படத்தை மியூசிக் போட்ட உடனே படம் போட்டுருவாங்க அர்த்தம் அப்படின்ற ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல நாளுக்கு மட்டும் நாலு காட்சிகள், சனி சனி நேரம் ரெண்டு, மற்ற நாள் ரெண்டு காட்சிகள் போடுவாங்க. ஒரு கிராமத்துல தானே அது வந்து. அப்படி இருக்கும்போது ரொம்ப நஷ்டமாயிருது. சினிமா வந்து தியேட்டர்ல ஓடுறதுக்கு வாய்ப்பில்லை. கலைஞர் டிவி எல்லாம் வந்துற காலங்கள் வந்துருச்சு. அப்ப பஞ்சாயத்து யூனியன் பக்கத்துல ஒரு டிவி வந்தோடனே இந்த செல்லையா போய் அழுகுறாராம், ஐயோ எம்ஜிஆரை வந்து இப்படி தியேட்டர்ல போய் பார்த்துட்டு இப்படி வந்து நம்ம இதுல பார்க்க வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லி அழுது ரொம்ப புலம்புறாரு. வீட்டு வீட்டுக்கு டிவி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப வந்து திரையரங்குகள் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இவர் நஷ்டத்துக்கு என்னால் ஓட்ட முடியாது, நான் வந்து திரையரங்க மூட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு அழுக, செல்லையான்றவருக்கு ரொம்ப அழுகு தான், வேற எந்த வேலையும் தெரியாது, வேற எந்த வேலையுமே தெரியாது. அந்த ஒரே ஒரு வண்டி ராஜேந்திரா டிராவல்ஸ் வரும், எங்க இருந்து சுருளி தீர்த்தத்துக்கு வரும், பெரிய குளத்துல இருந்து சுருளி தீர்த்தத்துக்கு வரும். அவன் வந்து ஆந்திவே அந்த முருகன் தேட்டர் அங்கதான் இருக்கும், அங்கதான் படப்பெட்டி இறக்குவாங்க. அப்படிப்பட்ட அந்த அந்த பெட்டி வரலைன்னா இவரே போய் பாளையத்துல போய் சைக்கிள் வச்சுட்டு வந்துருவார். அப்படியே எல்லாமே அந்த முருகன் டாக்கீஸாவே நம்பி வாழ்ந்து எல்லாரும் எம்ஜிஆர் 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 மாதிரி எம்ஜிஆர் மேல அவ்வளவு பற்றுதல், எம்ஜிஆர் படம்னா அவ்வளவு டிக்கெட்டை வித்துருவாராம். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது பண்ணியிருக்காரு. அவருடைய வாழ்க்கை மாறுது. அதாவது திரையரங்கு வந்து போயிடுச்சு, வேற எதுவுமே தெரியாது, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே மேனேஜர் வந்து எது என்ன கொடுத்தாலும் தெரியாது, செல்லையா தயவுசெய்து நீ போப்பா அப்படின்னு சொல்லி நூறுரூவா கட்டா நாலு கட்டை துணியில வச்சு கொடுத்து நானும் ஊரை விட்டு போறேன்ப்பா, நீயும் போய் பொழைச்சிக்க அப்படின்னு சொன்னாலும் கண்ணீர் வடிக்கிறார். அப்ப இந்த இது என்ன ஒரு எளிய மனிதன் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா இதுவே இந்த இந்த இதுவே நம்பி வாழ்ந்துட்டோம், நீ அடுத்து எங்க போய் என்ன செய்ய போறோம் எதுவுமே தெரியாது. வீட்டுல சொல்லுவாங்க விவசாயத்துக்கு போடா, இது இப்படி என்னோட தேட்டரு தேட்டருன்னு போயிட்டு அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போன ஒரு ஐம்பது நூறுரூவா கூட கொண்டு போயிருக்க மாட்டார் மாசம். ஆனா அது அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா இருந்திருக்கு. அப்படி இருந்து முடிச்சுட்டு அப்படியே கடைசியில ரொம்ப தேட்டர் அணுகுன்னு ரொம்ப ஒரு என்னைக்குமே குடிச்சதே இல்லை, ஒரு நல்ல ஒழுக்கமானவர். அவர் அந்த தேட்டர் மூடுன அன்னைக்கு பயங்கரமா குடிச்சிட்டாரு. எம்ஜிஆர் ரசிகரா இருக்கவங்க யாரும் குடிக்க மாட்டாங்க, எம்ஜிஆர் ரசிகரா இருக்கவங்க யாரும் குடிக்க மாட்டாங்க. ஆனா அந்த தேட்டர் மூடுனதுக்கு அப்புறம் இவர் குடிச்சாரு, நான் ரொம்ப குடிச்சிட்டு ரொம்ப இது பண்ணி ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. எந்த வேலையுமே தெரியாது. அப்புறம் தான் நீ என்ன சினிமா தேட்டரே நம்பிட்டு இருக்காத, ஒரு வியாபாரம் வியாபாரம் பண்ணி இல்லை மம்பட்டி எடுத்து எதுவுமே தெரியாது. அப்புறம் ஒன்னாட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் தக்காளி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி கதையை அந்த இதை முடிச்சுற மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு எளியவர்கள் வந்து எப்படி ஒரு ஒரு தன்னுடைய வாழ்க்கையில இப்படிலாம் கஷ்டப்படுறாங்கிறத சொல்லியிருக்காரு. இது மாதிரி இந்த புக்கில் வந்து எல்லா கதையுமே அப்படிதான் இருக்கு, எல்லாமே அவர் பார்த்த விஷயமா தான் இருக்கு. ஒரு நாதஸ்வர வித்வான் இருக்காரு, ஒரு நாதஸ்வர வித்வான். அப்ப எனக்கு வந்து இந்த புக்கை படிச்ச பிறகு இந்த சிவாலினா என்ன, அந்த பிபி பிபி இருக்குல்ல அதெல்லாம் சிவாலின்னு எனக்கு என்னன்னு தெரியாது. அதை வந்து இங்கே அதை படிச்ச பிறகு தெரிஞ்ச மஞ்சள் கயிறு அதுல வந்து சிவாலி தொங்கிட்டு இருக்கும், அதை ஊதுவாங்க அப்படிங்கிறது இந்த நாதஸ்வர ஓசையில அப்படின்னு ஒரு ஒரு தலைப்புல ஒரு வச்சிருக்காரு. அதுல வந்து ஒரு நாதஸ்வர வித்வான் மாரிமுத்து, நாதஸ்வர வித்வான் மாரிமுத்து இருக்கிறாரு. அவரோட மகன் பேரு சிவா, அவரோட சிவாவோட ஃப்ரெண்டு பேரு பாலா. இப்ப பார்த்தாலும் சிவா இந்த பாலா சிவாவுக்கு நாதஸ்வரமே பிடிக்காது, சிவாவுக்கு நாதஸ்வரமே பிடிக்காது. ஆனா அவங்க அப்பா என்ன சொல்லுவாரு, நம்ம எப்படியாவது மகனுக்கு சொல்லி கொடுத்துடணும். ஆண்டாண்டுகால பரம்பரை பரம்பரை அப்படியே வந்தவங்க. கோயில் சிவன் கோயில்ல நாதஸ்வரம் ஊதுவாங்க, அந்த ஊர்ல நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகள்ல பூராமே இவர் தான் போடுவாங்க, இவரை தான் தேடுவாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது இவன் பழக மாட்டேங்கிறான், சிவா வந்து பழக மாட்டேங்கிறான், படிக்கணும்னு சொல்றான். ஆனா அந்த பாலான்றவனுக்கு அங்க வீட்டுக்கு வர்றதே அந்த நாதஸ்வரத்தை கத்துக்கிறவனுக்காண்டி. நான் அவர் சொல்லித்தரவே மாட்டேங்கிறார். ஐயா எனக்கு அப்பா எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு தானே சிவாவோட ஃப்ரெண்டுக்கு சொல்லித்தாங்க, என் மகனே கத்துக்க மாட்டேங்கிறா, நீ என்னத்தை கத்துக்க போற, நீ போய் படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் போற இடத்துக்கெல்லாம் பின்னாலேயே போய் போற இடத்துக்கெல்லாம் போ பின்னாலேயே போய் அதை எப்படியாவது கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்கவே இல்லை. கொஞ்சம் படிச்சுட்டு போயிட்டாரு. அவன் சிவா படிச்சு இப்போ பெரிய ஆளாகி சென்னைக்கு போய் செட்டில் ஆயிட்டான். ஆனா இவன் வந்து எப்ப பார்த்தாலும் நாதஸ்வரம் கத்துக்கணும், அவருக்கு அவர் எங்க போனாலும் பின்னாலே போறது, அவருக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரியே இருந்து கடைசியில வந்து ஒரு ஒரு முதலியார் வந்து ஒரு அந்த வீட்டுல அந்த ஊர்ல பெரிய மிகப்பெரிய பணக்காரர் வந்து இறந்துட்டார். இறந்தாலும் நாதஸ்வரம் ஊதணும். அப்ப இவர் மாரிமுத்து வந்து அவருக்கு சோகம் இல்லை, காய்ச்சலா இருக்கு. இப்போ அவரால் எந்திரிக்கவே முடியல. ஏ மாரிமுத்து கூட்டு வாங்கப்பா, முதல்ல ஒரு இலவு போட்டு வைக்கணும், ஒரு ஊது ஊதிட்டு நான் நாயனை ஊதிட்டு தான் அப்புறம் வந்து இந்த பாட்டெல்லாம் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது நான் மாரிமுத்துலாம் எந்திரிக்க முடியல. அவங்க இந்த மாரிமுத்துக்கு ஒரு வேலையே இல்லை, அடுத்த ஒரு ஆளை ரெடி பண்ணி வைக்காம மயனை போய் படிக்க வைக்கிறாங்க பெரிய இதா.
அவன் நாதஸ்வரம் படிச்சா மகன் நாதஸ்வரத்தை பார்க்க வேண்டியதானே, அவனை போய் எதுக்கு அங்க படிக்க வச்சுட்டு இருக்காப்புல அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டு மாரிமுத்து கொஞ்சம் தரக்குறைவா பேசுறாங்க. அதை கேட்டு அந்த பாலா வீட்டுக்கு வேகமா சிவா வீட்டுக்குள்ள போய் அந்த நாதஸ்வரத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஊதுனாப்லையாம். அந்த நாதஸ்வரம் அந்த ஊதும் போது மாரிமுத்து படுத்துட்டே காய்ச்சலா படுத்துட்டு இருக்கவர் கேட்கிறார். கேட்டு ஆஹா எவ்வளவு அருமையா இப்படி அவருக்கே எந்திரிச்சு உட்கார்ந்துடுறாராம். அங்க முடிச்ச உடனே இந்த பையனை எப்படி பழக்கிறாரு அப்படின்னு அவ்வளவு அருமையா அந்த பாலா வந்து நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி நாதஸ்வரம் வாசிட்டாரு. அப்புறம் சிவா வீட்டுக்கு வந்து அந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. அதையும் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தோடனே நீ எப்படிப்பா கத்துக்கிட்டு, நான் உனக்கு சொல்லித்தரவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த ஏகலைவன் மாதிரிதான் அப்படியே கூட கூட போய் போய் அப்படியே கத்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் கத்துக்கிட்டு சரி உனக்கு நல்லாவே நான் சொல்லித்தரேன், நாளைக்கு காலையில ஆத்து பக்கம் வா அப்படின்னு சொல்லி காலையில அஞ்சு மணில இருந்து தினந்தோறும் பயிற்சி எடு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவங்க அம்மா வந்துகிட்டே இருக்காங்க. யாரு? பாலா அவங்க அம்மா. ஏன்டா உனக்கு இது தேவையாடா, அங்க போய் நாதஸ்வரக்கார வீட்டுல போய் நீ உன்னை படிக்க வைக்கணும்னு நினைச்சு நல்லபடியா இருக்கும்னு நினைச்சு நீ அங்க போயிருக்கியே அப்படின்னு அவன் மயம் பாரு போய் வெளியில போய் வேற படிச்சு வேலைக்கு போயிட்டியா, நீ இப்படி நாதஸ்வரத்துக்கிட்டே அலையிறியா அப்படின்னு சொல்லி சொல்லி வஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் விடலை, விடாம அவர் தொடர்ந்து கத்துக்கிட்டு ஒரு கட்டத்துல மாரிமுத்து இறந்துடுறாரு. மாரிமுத்து இறந்துடுறாரு. மாரிமுத்து இறந்த பிறகு அந்த ஊர்ல இவர்தான் கொஞ்சம் வாசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அது இவருக்கு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நாகரிகம் வந்து நாதஸ்வரங்கள் வந்து இப்போ குறைஞ்சு போச்சு இல்லையா, நாதஸ்வரம் வேலைகளும் குறைஞ்சிருச்சு. அப்ப எங்கேயாவது போய் பொழப்பு பொழைக்கணும். இப்போ ஊர்ல நாதஸ்வரம் வைக்கிறது கேரளா கொண்டு வைக்கிறாங்கல்ல, அதை அந்த மாதிரி அதை சொல்லாம நாதஸ்வரங்கள்லாம் இப்படி குறைஞ்சு குறைஞ்ச நேரத்துல இப்படி வேற அடுத்த வேலை பழைய இப்படி வேற வேலையே தெரியாதே, நாதஸ்வரம் வேலை தான் வாசிக்க தெரியும், அப்படியே போறான். எங்கேயாவது வேலை கிடைக்குமா? ஆனா ஒரு இடத்துல போய் நின்று கூட்டம் கூட்டமா ஆள் ஏறுவாங்கல்ல, வேலை இருக்கா வேலை இருக்கான்னு ஒரு இடத்துல காரணம் நிற்பாங்க, எந்த வேலைக்குனாலும் ஏறு லாரியில அப்படின்னு சொல்லி இப்படி லாரியில போய் அப்போ எப்ப ஏறும் போதும் கையில அந்த நாதஸ்வரத்தை கையில வச்சுட்டு போனான், அதை வச்சுட்டே போவானா. அப்படியே ஒரு லாரியில ஒரு ஏறைக்கு போகும்போது அங்க ஒரு ஒரு சித்தாள் வேலை மூணு நாள் வேலை அந்த மாதிரி போகும்போது இவன் ஒரு வேலை செய்ய போயிருப்பான் போல. அங்க ஒரு சித்தாள் வேலை பார்க்குற பிள்ளை இவன் மேல செல்வின்னு ஒரு பொண்ணு வந்து இவனை விரும்புற மாதிரி ஒரு காட்சி வச்சு இந்த இந்த பிள்ளைக்காண்டி நாதஸ்வரம் கொஞ்சம் ஆற்று பக்கத்துல வந்து ஃப்ரீயா இருக்கும்போது கொஞ்சம் ஊதி காமிப்பானாம். மற்றபடி மற்ற கொத்தனார் வேலை இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியில ரொம்ப காதலிச்சிருக்காங்க. கடைசியில ஒரு ஒரு வாரம் அந்த பிள்ளையை காணவே காணோம். என்னடா நம்ம நாதஸ்வரம் ஒரு நாள் இந்த பிள்ளைக்காண்டி வாசிக்கிறோம் அந்த பிள்ளையை காணாமே அப்படின்னு அவன் தேடும் பொழுது இவன் கஷ்டப்படுறதை பார்த்து இவன் இந்த பிள்ளை வந்து ஒரு நான் ஒரு பெரிய ஒரு இசை குடும்பத்துல வந்து வீட்டு வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. வீட்டு வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டு நான் விசாரிச்சு போய் அந்த வீட்டு வேலை செய்யறதுக்கு நான் ஒப்பு கொண்டுட்டு இவனை கொண்டு அங்கே எப்படியா சேர்த்து விட்டுருவோம். தினந்தோறும் கச்சேரி நடத்துறவங்க, தினந்தோறும் இந்த மேடைகளில் பயங்கரமா கச்சேரி நடத்தி பெரிய பாப்புலரானவங்க, இங்கே போய் நம்ம சேர்த்து விட்டுருவோங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பிள்ளை போய் அங்கே சேர்ந்து வேலைக்கு சேர்ந்துருக்கு. இந்த ஒரு வாரம் கழிச்சு வந்து சொல்லுது, இவன் கொஞ்சம் கோஸ்ட் வச்சிருக்கேன், நீ என்ன ஒரு காதலில் கோவிப்பாங்க, ஒரு வாரம் நீ வரல என்னை பார்க்கல, நான் உனக்காக காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நான் உனக்காகத்தே இப்படி போய் ஒரு பணக்கார வீட்டில் ஒரு இசை குடும்பம், அவங்க பாரம்பரியமான இசை குடும்பம், அவங்க தினந்தோறும் கச்சேரி நடத்துறவங்க, அவங்கள்ட்ட உன்னை கூட்டு போறேன், நான் அங்கே வேலைக்கு சேர்ந்திருக்கேன், நீ போய் அங்கே அவங்க கூட ஊதி வேலை செய்ய அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. இப்படியே ஒவ்வொரு எளிய மக்களினுடைய எளிய மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை குறித்து யோசிச்சிருக்காரு இந்த யாழ் ராகவன் அதாவது நல்லா இருக்கு இந்த ப- படிக்க. எட்டு கதைகள் அத்தனையுமே வந்து அவ்வளோ அருமையா இருக்கு. இவருடைய கதைகள் எல்லாமே ஓரளவுக்கு நான் படிச்சிருவேன். இந்த கதைகளை நீங்க எல்லாரும் வாங்கி படிங்க. நம்ம வாசிக்கலாம் வாங்க குழுவினுடைய உறுப்பினர் அவரும் நம்ம இந்த புக்கை எழுதியிருக்கிறாரு. எல்லாரும் வாங்கி படிங்க. மிக மிக அருமையா இருக்கு. என்று வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.